ولله الأسماء الحسنى فدعوه بها.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அழகிய திருநாமங்களுள் அல் ஹய்யு என்பதும் ஒன்றாகும். அல் ஹய்யு என்று சொன்னால் வெட்கப்படுபவன், அதிகமாக வெட்கப்படுபவன் என்பது அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. இந்த பெயர் ஹதீஸ்களில் வந்திருப்பதை நாம் பார்க்கலாம். உதாரணமாக யஅலா இப்னு உமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் திறந்த வெளியில் ஆடை இல்லாமல் குளித்து கொண்டிருப்பதை பார்க்கிறார்கள். பிறகு அவர்கள் மிம்பருக்கு வந்து மிம்பரிலே ஏறி அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து விட்டு சொன்னார்கள், இன்னல்லாஹ அஸ்ஸ வ ஜல்ல ஹய்யுன் சித்தீருன் யுஹிப்புல் ஹயா வசித்திர். நிச்சயமாக அல்லாஹ் ஹையாகவும் சித்தீராகவும் இருக்கிறான். அதாவது அதிகமாக வெட்கப்படுபவனாகவும் மறைக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். அவன் வெட்கத்தையும் மறைப்பையும் விரும்புகிறான். உங்களில் ஒருவர் குளித்தால் மறைத்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூத், நசாயி போன்ற ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் இதை சஹீஹான ஹதீஸ் என்று குறிப்பிடுகிறார்கள். அதேபோல சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன ரப்பக்கும் தபாரக வ தஆலா ஹய்யுன் கரீம். உங்களுடைய ரப் நிச்சயமாக ஹையாகவும் கரீமாகவும் இருக்கிறான். யஸ்தஹி மின் அப்திஹி இதா ரஃபஅ யதைஹி இலைஹி அன் யருத்தஹுமா சிஃப்ரா. ஒரு அடியான் தன்னுடைய இரண்டு கரங்களையும் அவனை நோக்கி உயர்த்தினால் அவற்றை வெறுங்கையாக அனுப்புவதற்கு அவன் வெட்கப்படுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்ன செய்தி அபூ தாவூத், இப்னு மாஜா போன்ற ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு ஹதீஸ்களிலும் அல் ஹய்யு என்கிற பெயரை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுக்கு அறிமுகப்படுத்துவதை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா வெட்கப்படுபவன் என்று சொல்லும்போது அடியார்கள் வெட்கப்படுவது போன்று என்று நாம் கருத்தை எடுத்துவிடக்கூடாது. பொதுவாக தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிற விஷயம், அல்லாஹுடைய பெயர்கள், அல்லாஹுடைய பண்புகள் அனைத்துமே அடியார்களிலிருந்து வேறுபட்டதாகும். அல்லாஹுடைய பண்புகளை பொறுத்தவரையில் அவனுடைய கண்ணியத்திற்கும் மகத்துவத்திற்கும் உரிய முறையில் அவை அவனுக்கு இருக்கும். எனவேதான் அவன் சூரத்து ஷூரா 11வது வசனத்தில் சொல்லும்போது லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனைப் போன்று ஒன்றுமில்லை என்று சொல்கிறான். அதே போல சூரத்து மரியம் 65லும் ஹல் தஅலமு லஹு சமியா, அல்லாஹுக்கு நிகராக எதையும் நீ அறிவாயா என்பது போன்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். எனவே அல்லாஹ் வெட்கப்படுபவன் என்று சொல்லுகிற போது அல்லாஹுடைய அந்தஸ்திற்கும் கண்ணியத்திற்கும் அவன் விரும்பக்கூடிய அமைப்பில் வெட்கப்படுவான். அடியார்கள் வெட்கப்படுவது போல அல்ல என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இருந்தாலும் கூட அல்லாஹுக்கு இருக்கிற அந்த வெட்கம் என்ற பண்பினுடைய பிரதிபலிப்பாக மனிதர்கள் தங்களிடத்திலே வெட்கப்படுதல் என்கிற அந்த பண்பை வளர்த்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. எனவேதான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வெட்கப்படுவதை மிக சிறந்த ஒரு பண்பாக அடையாளப்படுத்தினார்கள். அல் ஹயா குல்லுஹு ஹைர், வெட்கம் அனைத்துமே சிறந்தது என்று சொன்னார்கள். வெட்கப்படுகிற மனிதர்களை அல்லாஹ் நேசிப்பதாக சொன்னார்கள். அதாவது வெட்கப்படுவது எனும்போது அல்லாஹுக்கு முன்னால் பாவங்கள் செய்வதற்கு வெட்கப்பட வேண்டும். மனிதர்களுக்கு முன்னால் பாவம் செய்வதற்கு வெட்கப்படுவதற்கு முதல் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அவனுக்கு முன்னால் நான் இந்த அசிங்கத்தை செய்யலாமா என்ற வெட்கம் நமக்கு வர வேண்டும். பொதுவாக வெட்கம் என்ற அந்த நல்ல பண்பு நம்மிடத்திலே வர வேண்டும். ஆனால் கல்வி கற்கிற விஷயத்தில் வெட்கம் அவசியமற்றது என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் வெட்கப்படுபவன், அவன் வெட்கப்படுகிறவர்களை விரும்புகிறான், வெட்கத்தை விரும்புகிறான். நாமும் வெட்கப்பட்டு வெட்கத்தை ஒரு நல்ல பண்பாக கொண்டு வாழ முயற்சிய வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.